புரோட்டீன் அல்லது புரதம் எனப்படும் ஊட்டச்சத்துதான் உங்கள் தலைமுடி, நகங்கள், எலும்புகள் மற்றும் தசைகள் உருவாக உதவுகின்றன. உடலின் அன்றாட இயக்கத்துக்கு, தசைகளின் பராமரிப்பு, வளர்ச்சி, உருவாக்கத்துக்கு புரோட்டீன் மிக மிக அவசியம். புரோட்டீன் என்றாலே முட்டை, சிக்கன் என்ற அசைவத்தில் தான் புரதம், புரோட்டீன் இருப்பதாக நினைப்பதுண்டு. ஆனால் அதைவிட அதிகமான புரதம் சைவ உணவுகளிலும் உண்டு. அப்படிப்பட்ட புரதம் நிறைந்த சைவ உணவுகளை பற்றி இப்பதிவில் பார்க்கலாம். வேர்க்கடலை புரோட்டீன் எனும் ஊட்டச்சத்தை ஏராளமாக நமக்கு அள்ளித் தருகிற பயறு வகைகளில் நிலக்கடலையும் ஒன்று. ஆனால் என்ன காரணத்தினாலோ இன்று வரை அதனுடைய முக்கியத்துவம் அறியப்படாமல் உள்ளது. கோழி இறைச்சியில் எந்த அளவிற்கு புரோட்டீன் காணப்படுகிறதோ அந்த அளவுக்கு சமமாக வேர்க்கடலையிலும் புரதம் உள்ளது. 100 கிராம் அளவுள்ள கோழி இறைச்சியில் இருந்து 27 கிராம் புரோட்டீன் நமக்கு கிடைத்தால், அதே அளவுள்ள மணிலா பயிர் மூலமாக 26 கிராம் புரோட்டீனை பெறலாம். கருப்பு கொண்டை கடலை ஏராளமான ஊட்டச்சத்துக்களை தன்னிடம் கொண்டுள்ள பயறு என்ற ஒரே காரணத்துக்காக எண்ணற்ற குடும்பத் தலைவிகள் சமையலில் கருப்பு கொண்டை கடலை மூலப்பொருளாக இன்கிரீடியன்ட் அடிக்கடி பயன்படுத்துவதை வழக்கமாக கொண்டுள்ளனர். உலர்ந்த கொண்டை கடலை காணப்படுவதை விட இரவு முழுவதும் சுத்தமான நீரில் ஊற வைத்த கருப்பு கொண்டை கடலையில் புரோட்டீன் அளவு கூடுதலாக இருக்கிறது. 100 கிராம் எடையுள்ள முட்டையில் 11 கிராம் மட்டுமே புரதச்சத்து கிடைக்க, அதே அளவுள்ள கருப்பு கொண்டை கடலையில் 17 கிராம் புரோட்டீன் நமக்கு கிடைக்கிறது. கிட்டத்தட்ட 6 கிராம் புரதம் அதிகம். சிவப்பு காராமணி ராஜ்மா புரதச்சத்துக்கு குறைவில்லாத காராமணி. அசைவத்திற்கே டஃபின் கொடுக்கும் சூப்பர் ஃபுட். வடநாட்டில் ராஜ்மா என்று அழைக்கப்படும் சிவப்பு காராமணியானது புரதம், கார்போஹைட்ரேட் மற்றும் நார்ச்சத்து ஆகியவற்றை கொண்ட ஒரு ஆற்றல் தொகுதி ஆகும். இதில் முட்டையை விட 3 மடங்கு புரோட்டீன் உள்ளது என்று சொன்னால் நம்ப முடிகிறதா? முட்டை மட்டுமல்ல, பாலை விடவும் 3 மடங்கு அதிக புரதம் இதில் உள்ளது. 100 கிராம் பாலில் 3.4 கிராம் புரதமும் முட்டையில் 6 கிராம் புரதமும் உள்ளது. 100 கிராம் காராமணி கொட்டையில் 13 கிராம் புரதம் உள்ளது. உடலில் புரதச்சத்து குறைபாட்டை விரைவில் குறைக்க விரும்பினால் இந்த பருப்பு வகைகளை சாப்பிடலாம். ஒரு நாளைக்கு எவ்வளவு புரதம் தேவை? ஒருவரின் எடை மற்றும் உடல் அமைப்பை பொறுத்து புரத தேவை அளவு நிர்ணயிக்கப்படுகிறது. சராசரியாக 1 கிலோ எடைக்கு 0.8 முதல் 1 கிராம் வரை புரதம் தேவைப்படும். ஒருவர் 70 கிலோ எடை இருந்தால் அவருக்கு ஒரு நாளைக்கு 67 முதல் 70 கிராம் புரதம் தேவைப்படலாம். இந்த தேவையை பூர்த்தி செய்யும் வகையில் அவர் புரதத்தை எடுத்துக்கொண்டாலே போதுமானது. சைவம் சாப்பிடும் 70 கிராம் அளவுக்கு புரதச்சத்தை பெறலாம்.
சோயா பீன்ஸ் 100 கிராம் சோயாவில் 36 கிராம் புரதம் உள்ளது. சோயாவை சீரான இடைவெளி விட்டு சமையலில் சேர்த்து வரலாம். புரதச்சத்து குறைபாடுள்ளவர்கள், எலும்பு முறிவு ஏற்பட்டவர்களுக்கு அதிக புரதம் தேவைப்படும். இவர்களுக்கு சோயா பால், சோயா பீன்ஸ், சோயா சீஸ் கொடுக்கலாம். சோயாவிலிருந்து தயாரிக்கப்படும் சோயா சங்க்ஸ் எனப்படும் மீல் மேக்கரிலும் அசைவத்தை விட அதிக அளவு புரதமும் நார்ச்சத்தும் அமினோ அமிலங்களும் உள்ளது. இதில் புரோட்டீன் மட்டுமல்லாது ஏராளமான நியூட்ரிஷன்கள், விட்டமின்ஸ் நிரம்பியிருக்கிறது. விட்டமின்கள் என்று பார்த்தால் சோயா பீன்ஸில் vitamin K, riboflavin, folate, B6, thiamine மற்றும் விட்டமின் சி ஆகியவை அடங்கும். சோயாவை சீரான இடைவெளி விட்டு சமையலில் சேர்த்து வரலாம். சியா விதைகள் உலக அளவில் சூப்பர் ஃபுட் என்று அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது. 35 கிராம் சியா விதையில் 6 கிராம் புரதம் மற்றும் 13 கிராம் நார்ச்சத்து உள்ளது. அது மட்டுமின்றி அவற்றில் கால்சியம், மெக்னீசியம் மற்றும் இரும்புச்சத்து போன்ற ஊட்டச்சத்துக்களும் நிறைந்து உள்ளன. அதோடு ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்களும் ஏராளமான ஆன்டி ஆக்சிடென்ட்களும் சியா விதையில் உள்ளன. சியா விதைகளை தண்ணீரில் சிறிது நேரம் ஊற வைத்து பின்னர் அவற்றை உங்களுக்கு பிடித்த மாதிரி பால், மில்க் ஷேக், ஸ்மூத்திகளில் சேர்த்து சாப்பிட்டால் உங்களுக்கு தேவையான புரதம் கிடைக்கும். கருப்பு கொண்டை கடலை ஏராளமான ஊட்டச்சத்துக்களை தன்னிடம் கொண்டுள்ள பயறு என்ற ஒரே காரணத்துக்காக எண்ணற்ற குடும்பத் தலைவிகள் சமையலில் கருப்பு கொண்டை கடலை மூலப்பொருளாக இன்கிரீடியன்ட் அடிக்கடி பயன்படுத்துவதை வழக்கமாக கொண்டுள்ளனர். உலர்ந்த கொண்டை கடலை காணப்படுவதை விட இரவு முழுவதும் சுத்தமான நீரில் ஊற வைத்த கருப்பு கொண்டை கடலையில் புரோட்டீன் அளவு கூடுதலாக இருக்கிறது. 100 கிராம் எடையுள்ள முட்டையில் 11 கிராம் மட்டுமே புரதச்சத்து கிடைக்க, அதே அளவுள்ள கருப்பு கொண்டை கடலையில் 17 கிராம் புரோட்டீன் நமக்கு கிடைக்கிறது. கிட்டத்தட்ட 6 கிராம் புரதம் அதிகம். புரதம் நிறைந்த காய்கறிகள் குறைந்த அளவு கார்போஹைட்ரேட்டுகள், அதிக அளவிலான புரதங்கள், வைட்டமின்கள் மற்றும் தாதுக்களை கொண்டிருக்கிற காய்கறிகளை உங்களின் உணவில் சேர்த்துக் கொள்ளுங்கள். கீரை, உருளைக்கிழங்கு, புரோக்கோலி, அஸ்பாரகஸ் மற்றும் சர்க்கரை வள்ளிக்கிழங்கு போன்றவை அதிக அளவிலான புரதங்களை கொண்டுள்ளன. வேக வைத்த ஒரு கப் காய்களில் சுமார் 5 கிராம் அளவு புரதம் உள்ளது. அதனால் உங்களுடைய தினசரி உணவில் 3 வேளையும் பல வண்ணக் காய்கறிகள் நிறைந்ததாக எடுத்துக்கொள்வது உங்களுடைய அன்றாட புரதத் தேவையை நிறைவு செய்ய உதவியாக இருக்கும்.
பாசிப்பயறு, முழு பச்சை பயறு, முளைக்கட்டி சுண்டல், கிரேவி போன்றவற்றில் பயன்படுத்தப்படுகிறது. 100 கிராம் பயரில் 24.5 கிராம் புரதம் உள்ளது. 140 மிகி கால்சியம், 30 மில்லிகிராம் பாஸ்பரஸ், 8.3 மில்லிகிராம் இரும்புச்சத்து, 2.0 மைக்ரோகிராம் நியாசின் போன்ற வைட்டமின்களும் இவற்றில் கூடுதலாகும். புரதமுடன் இவற்றில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் அதிகம் உள்ளதால் இரத்தத்தில் இருக்கும் சர்க்கரை மற்றும் இதய பாதிப்புகளை குறைக்க செய்கிறது. மெக்னீசியம் இருப்பதால் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் செய்கிறது. நார்ச்சத்தும் நிறைந்தது. வைட்டமின்கள் பி உள்ளது. வளர்ச்சிதை மாற்றத்தை மேம்படுத்த செய்கிறது. பருப்பு வகைகள். ஒரு அரை கப் வேக வைத்த பருப்பு உங்களுக்கு 12 கிராம் புரதச்சத்தை தருகிறது. புரதச்சத்து பருப்பில் அதிகம் இருக்கிறது என்பதை தாண்டி இது இரைப்பையை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்கிறது. இதில் உள்ள நார்ச்சத்தானது குடலில் உள்ள நல்ல பாக்டீரியாக்களை வளர்த்து விடுகிறது. இருதய வியாதிகள், இரத்த சர்க்கரை நோய், புற்றுநோய் மற்றும் பல்வேறு நோய்கள் வராமல் தடுக்கிறது. மேலும் பருப்புகளில் இரும்பு சத்து, மாங்கனீஸ் மற்றும் ஃபோலேட் நிறைந்து இருக்கிறது. நம் உடல் நலத்தை காக்கும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் இதில் அதிகம் உள்ளது. ஒட்டுமொத்தத்தில் சைவ உணவாளர்களுக்கு பருப்பு என்பது புரதச்சத்தை மட்டும் தருவது அல்ல, உடல் ஆரோக்கியத்தையும் தருவதாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மற்றும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க விரும்பினால் கமெண்ட் செய்யவும்.